ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம லெஃப்ட் ஓவர் ரைஸ் வச்சு நம்ம ஒரு சூப்பரான மசாலா ரைஸ் தான் செய்ய போகிறோம். அதுக்கு நான் இங்கே ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அந்த கடாய் ஹீட் ஆனதும் அந்த கடாய் வந்து ஹீட் ஆனதும் நான் வந்து அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். குக்கிங் ஆயில் நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம வந்து சாதம் மீந்துடுச்சு, அதை வந்து நம்ம பழைய இது பண்ணி சாப்பிட முடியாது அப்படின்ற பட்சத்தில், அதுக்கப்புறம் வந்து ஒருத்தருக்கு தான் ஒரு ரெண்டு பேர் சா அளவுக்கு ரைஸ் இருக்குது, அதுக்கு தனியாக ஒரு குழம்புலாம் வைக்க முடியாது அப்படின்ற சமயத்தில் இந்த மாதிரி நீங்கள் வந்து ஐடியா பண்ணி மசாலா ரைஸ் செஞ்சு சாப்பிட்லாம். இங்கே வந்து ஒரு ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வெங்காயம், நல்லா பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக சாப் பண்ணி அதையும் போட்டிருக்கேன்.
எப்பம்மா இந்த வீடியோ போட போறீங்க?
அது நல்லா வதங்கணும்னு சொல்லிவிட்டு அதுக்கு ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டை சேர்த்துட்டு அதை வதக்குறேன். இது வதங்கட்டும். இப்போ வந்து லைட்டாக வதங்கின பிறகு நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மசாலா ரைஸ். இது வந்து நல்லா நம்ம வந்து எப்பயுமே செய்யலாம். இப்போ நைட்டு வடித்த சாதம் மீந்துடுச்சு, காலையில் செஞ்சு கொடுக்கலாம். இல்லை மதியானம் வடித்த சாதம் மீந்துடுச்சுன்னா நைட்லேயும் நம்ம இதை செஞ்சு கொடுக்கலாம். இப்போ வந்து ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். இது வந்து நான் பேக்கெட் மிளகுத்தூள் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக கூட க்ரஷ் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து முட்டைகோஸ் கோஸ் சேர்த்துருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த அரோமா ஸ்மெல் சூப்பராக இருக்கும், அதனால தான். அப்புறம் ஃப்ரைட் ரைஸ் பவுடர் வந்து ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து உங்களுக்கு கட் பண்ணி கட் பண்ணி காமிச்சிருக்கேன். எல்லாமே கொஞ்சம் வதங்க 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 அந்த ஸ்மெல் போக போக தான் நம்ம அடுத்தடுத்த பொருள் சேர்க்குறோம். ஸோ வந்து இப்போ திரும்ப வந்து பெப்பர் பவுடர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து வச்சுருக்க ரைஸ் வந்து இப்போ சேர்க்க போகிறோம். இது வந்து மதியானம் வடித்த சாதம் மீந்துடுச்சு. ஸோ நைட்டுக்கு இதுக்கு தனியாக ஒரு குழம்பு வைக்கணுமா அப்படின்ட்டு தான் இந்த மசாலா ரைஸ் நான் செய்கிறேன். இது வந்து நான் குழந்தைங்களுக்கு தான் செஞ்சு கொடுத்தேன். இது மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. எப்பயுமே ஒரே மாதிரி சாப்பாடு சாம்பார் அந்த மாதிரி சாப்பிட வச்சு இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்கள் இதுலேயே வந்து முட்டை இருந்தால் முட்டை சேர்த்து செஞ்சு கொடுக்கலாம். இது வெஜிடேரியன் டேன்றதுனால நான் வந்து முட்டை சேர்க்காம செஞ்சேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரைஸ் சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு நம்ம இப்போ வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கோம். ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக பெப்பர் பவுடர், கொஞ்சமாக வந்து ஃப்ரைட் ரைஸ் பவுடர். நீங்கள் ஃப்ரைட் ரைஸ் பவுடர்ன்றது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா போடலாம், வேணான்னா விட்டுடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ நம்ம நல்லா வந்து இந்த ரைஸோட இந்த மசாலாலாம் மிக்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக மேலே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சுற்றி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஹீட் ஆகிடும் ரைஸ் எல்லாம். அப்புறம் அதுக்கப்புறமேட்டு நம்ம வந்து ஒரு சாஸோடு சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி காரம் நீங்கள் சேர்த்துக்கலாம். காரம் நிறையா வேணும்னா நீங்கள் இந்த போட்டிருக்க மசாலா எல்லாமே கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இது வந்து நான் வந்து குழந்தைங்களுக்கு செய்யறதுனால காரம் கம்மியாக தான் செஞ்சு கொடுத்தேன். இது போல் செஞ்சு கொடுக்கும்போது ஒரு பறிக்கை கூட மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக சாப்பிட்ருவாங்க. நீங்கள் இதே வந்து ஃப்ரெஷ்ஷான சாப்பா சாதத்துலேயும் செய்யலாம். அதே மாதிரி பாஸ்மதி ரைஸ் வந்து நீங்கள் ஹாஃப் பாயில் பண்ணிட்டும் இதை மாதிரி செய்யலாம். இது வந்து கிட்டத்தட்ட ஃப்ரைட் ரைஸ் மாதிரி தான். பட் ஆனால் நம்ம இதில் வந்து மசாலாஸ்லாம் நம்ம கரம் மசாலா இதெல்லாம் சேர்க்கறதுனால நல்லா அந்த மசாலா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு கூட நீங்கள் இதை மாதிரி செஞ்சு கொடுத்து அனுப்பலாம். இதில் உங்கள் விருப்பம் போல் நீங்கள் வந்து வெஜிடபிள்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து வீட்டில் இருக்கிறத வச்சு லெஃப்ட் ஓவர் ரைஸ் வச்சு செஞ்சுருக்கேன். உங்களுக்கு வந்து பீன்ஸு, கேரட்டு இதெல்லாம் இருக்குது அப்படின்னா அதையும் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அதில் மசாலா கொஞ்சம் காரமாக இருக்கிறதுனால நான் கொஞ்சமாக ஒயிட் ரைஸ் எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டு அதை வந்து மிக்ஸ் பண்ண போகிறேன். ஏன் அப்படின்னா அந்த காரம் அதிகமாக இருந்தால் பசங்க வந்து காரமாக இருக்குன்னு ஒழுங்காக சாப்பிட்றவங்க கூட சாப்பிட மாட்டாங்க. அதனால் பெரியவங்களுக்கு நீங்கள் இதே ரேஞ்சு கூட சேர்த்து செய்யலாம். ஏன்னா வந்து காரமாக இருந்தால் தான் பெரியவங்களுக்கு பிடிக்கும். அதனால் ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஹீட் ஆனதும் நம்ம இறக்கிட்டு அதோட வந்து கொஞ்சம் சாஸ் சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக ஒரு ஃபுல்ஃபில்லான ஃபீல் கிடைக்கும். நம்ம வந்து ஒரே சாம்பார், சா காரக்குழம்பு அந்த மாதிரி ரசம் அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கவங்களுக்கு இது மாதிரி வச்சு செஞ்சு சாப்பிடும்போது ஒரு ஃபுல் மசாலா ரைஸ் அண்ட் வந்து ஒரு சிலருக்கு வந்து அந்த மசாலா ஸ்மெல் இருந்தாலே ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த ரைஸ் வந்து ரொம்ப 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 பிடிக்கும். ஸோ உங்கள் வீடியோ உங்கள்கிட்ட இந்த வீடியோவை நான் ஷேர் பண்ணிட்டது வந்து இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால தான். ஸோ வந்து நீங்களும் இந்த டிஷ்ஷை வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ரைஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நம்ம வந்து ஒரு பவுலில் மாற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சாஸோடு சர்வ் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.